Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 104:1. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக பேர் இருந்தாலும் நமக்கு நம்மை சிருஷ்டித்த தேவன் பெரியவர். இன்றைக்கு நம் தேவனை துதிக்கிறவர்கள் குறைவாக தான் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாம் தேவனை எவ்வளவு துதிக்கிறோமோ அவ்வளவு ஆசீர்வாதங்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். தாவீது ராஜாவாவதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனை மட்டும் துதிக்கிறதை விடவில்லை. அவனுடைய ஆத்துமா கர்த்தரை சார்ந்திருந்தது. அதனால்தான் தேவன் அவனை மென்மேலும் உயர்த்தினார். ஆனால் நம்முடைய ஆத்துமா உலகத்தை சார்ந்திருக்கிறது. உலகத்தின் நினைவுகளால் தேவனை துதிக்கிற நினைவுகள் இல்லாமல் போகிறது. தேவனை துதிப்பதால் நம் குறைவுகள் நிறைவாகும். நமக்கு எவ்வளவு பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவீனங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் தேவனை துதிப்பதை மறந்துவிடக்கூடாது. நமக்கு என்ன நடந்தாலும் சரி, கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். சோத்திரம் செலுத்துவதுதான் கர்த்தரை துதிப்பது. கர்த்தாவே, நீர் என் கஷ்டங்களையும் போராட்டங்களையும் எனக்கு வருகிற எல்லா விரோதமான காரியங்களையும் மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன்.